ஒரு மாலை, சந்திரன் உயரமாக எழுந்தபோது, ஆர்வமுள்ள 12 வயது சிறுமியான லில்லி தன் வீட்டிலிருந்து வெகு தூரம் அலைந்து திரிந்தாள். அவள் இதுவரை பார்த்திராத ஒரு மர்மமான சந்தையில் தன்னைக் கண்டாள். விற்பனையாளர்கள் தங்கள் விசித்திரமான பொருட்களுடன் அவளை பார்க்க அழைத்தனர். ஆனால் லில்லி குழப்பமடைந்தார். அவர்கள் என்ன விற்கிறார்கள்? ஏன் எல்லாமே நட்சத்திர தூளால் ஆனது போல் மின்னியது? விற்பனையாளர் புன்னகைத்து மெதுவாக பேசினார். இதோ, நாங்கள் நினைவுகளை பரிமாறுகிறோம். ஒன்று மற்றொன்று. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒருமுறை வர்த்தகம் செய்தால் அவை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. சிறிது யோசனைக்குப் பிறகு லில்லி ஒரு ஆழமான மூச்சை எடுத்து ஒரு முடிவை எடுத்தார். அவள் தனது நினைவுகளில் ஒன்றை பரிமாறிக்கொள்வாள். ஆனால் அவள் எதை கைவிடுவாள்? இறுதியில் லில்லி ஒரு சிறிய நினைவகத்தை விட்டுவிட்டார். அவரது குடும்பத்துடன் ஒரு எளிய நாளிதற்கு பதிலாக அவர் நட்சத்திரங்களின் கீழ் ஒரு மகிழ்ச்சியான நடனத்தின் நினைவை பெற்றார். சில நினைவுகள் புதியவற்றிற்கு வர்த்தகம் செய்யத் தகுந்தவை என்பதை அறிந்த அவள் சந்தையை விட்டு வெளியேறினாள். சில நேரங்களில் சிறந்த நினைவுகள் நாம் விட்டுக் கொடுக்கும் நினைவுகளாகும், ஏனென்றால் பகிர்வதில் இன்னும் அழகாக இருக்கும் புதியவற்றை உருவாக்குகிறோம்.